கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் நடந்த சம்பவத்தை பாருங்கள். ஹாலித் பின் வலீத், அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு தோழர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய காலத்திலே முதல் முதலாக அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படை தளபதியாக இருக்கிறார்கள். ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் இருக்கிறார்கள். அபு உபைதா அவருக்கு எழுதுகிறார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபு உபைதா அவர்களே, இந்த படையிலிருந்து நீங்கள் விலகிக் கொண்டு ஹாலிதை இந்த இடத்திலே வைத்தால் பொருத்தமாக இருக்கும் என்று என்னுடைய பார்வை சொல்லுகிறது. அதனால் அல்லாஹுடைய தூதருக்கு பிறகும் என்னிடத்திலே நெருக்கமானவர்கள் நீங்கள்தான். அதனால் இருந்தாலும் இந்த படைக்கு பொருத்தமாக ஹாலிதை நான் கருதுகின்றேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதல் கலீஃபா யாருக்கு கடிதம் எழுதுகிறார்கள்? அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கடிதத்தை வாங்கியவுடன் ஹாலிதுக்கு பரிமாறுகிறார்கள். ஹாலித் அவர்கள் மறுபடியும் எழுதுகிறார்கள், அபு உபைதா அவர்களே, நான் அமீருடைய கட்டளைக்கு கட்டுப்படுகிறேன், அல்லாஹ் எமக்கும் உங்களுக்கும் கூலி கொடுப்பானாக. அபு உபைதா அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹாலித் அவர்கள் படை தளபதியாக வந்து போர் நடந்து கொண்டிருக்கிறார். யாருடைய ஆட்சி காலம் வருகிறது? உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வருகிறது. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இரண்டாவது கலீஃபா அபு உபைதா அவருக்கு மறுபடியும் கடிதம் எழுதுகிறார்கள். அபு உபைதா அவர்களே, நான் இந்த படைக்கு பொருத்தமாக உங்களைத்தான் கருதுகிறேன். இந்த படைக்கு பொருத்தமாக உங்களைத்தான் நான் கருதுகின்றேன். ஹாலிதை பதவி நீக்கம் செய்துவிட்டு நீங்கள் படைத்தளபதியாக மாறுங்கள். என்ன ஆகும் இந்த காலத்தில் இது நடந்திருந்தா? ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு யார்? அவர்கள் கலந்து கொண்ட போர்க்களம் வெற்றி அடையாமல் இருந்ததில்லை அல்லாஹுடைய நாட்டத்தால். அவ்வளவு பெரிய போர் தளபதி. எனக்கு போர் படம் எல்லாம் தெரியும், தந்திரம்லாம் தெரியும். அபு உபைதா அது அபூபக்கர் போட்டாங்களே, இவருக்கு உமர் என்ன வந்து இப்படி செய்யறாங்கன்னு கேட்டாங்களா? அது அல்லாஹ் அன்ஹு. உமர் சொன்னா நான் கேட்கணுமான்னு கேட்டாங்களா? அப்படியா அமீர் அவர்கள் அப்படி கடிதம் எழுதுகிறார்களா? ஹாலித் அவர்கள் சொன்னார்கள், அமீருடைய கட்டளைக்கு நான் கட்டுப்பட்டு இந்த பதவியை விட்டு விலகி அபு உபைதாவை நீங்கள் படைத்தளபதியாக வாருங்கள். இப்படிப்பட்ட ஒற்றுமை பாருங்கள். எவ்வளவு கருத்து மோறுதல்கள் இருந்தாலும் எவ்வளவு கருத்து மோறுதல்கள் இருந்தாலும் அமீர் என்ற வார்த்தைக்கு ஒரு கட்டுப்பாடு, சமூகத்துடைய ஒற்றுமைக்கு ஒரு முக்கியத்துவம், சமூகம் பிளவுபட்டு விடக்கூடாது என்பதில் பார்வை. உமர் அவர்கள் கடைசி நேரத்தில் சொன்னார்கள், ஒருவேளை அல்லாஹ் நாளை மறுமையில் என்னிடத்திலே ஏன் ஹாலிதை பதவி நீக்கம் செய்தாய் என்று கேட்டால் நான் சொல்லுவேன். உமர் அவர்கள் சொன்னார்கள், ஹாலிதை ஏன் பதவி நீக்கம் செய்தாய் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபு உபைதா அவர்களை பார்த்து, அல் அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய பொறுப்பாளி, இந்த உம்மத்துடைய பொறுப்பாளி இடத்திலே பொறுப்பை ஒப்படைத்தேன் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்லி. அப்படிப்பட்ட அன்பும் பாசமும் பரிமாறப்பட்ட இந்த சமூகம் இன்று சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக, சிறிய சிறிய மனச்சங்கடங்களுக்காக முஸ்லிம்களுக்குள் அடித்துக் கொண்டு உருளக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். முஸ்லிம்களுக்கு எதிராக வாள்களை தூங்கி தூக்கிக் கொண்டு போராடக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சலாம் சொல்லுவதில்லை, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சகோதரனாக நினைப்பதில்லை, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சரியான தரமான பார்வையில் பார்ப்பதில்லை. வேறு இயக்கத்தில் இருந்தால் அவனை பகையாக பார்க்கிறான், சலாமை பகிர்வதில்லை, அவனோடு பேசுவதில்லை, அவனோடு உறவை துண்டித்துக் கொள்கிறான். ஒரு காஃபிரின் மீது காட்டக்கூடிய இரக்கத்தை இரக்கத்தை கூட ஒரு மூமினான முஸ்லிமான ஒருவன் வேறு இயக்கத்தில் இருந்தால் அவன் மீது காட்டுவதற்கு ஒரு முஸ்லிம் தயங்குகிறான் என்றால், இந்த சமூகம் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிய ஒழுக்கத்தில் இருக்கிறதா அல்லது ஷைத்தான் வழிகாட்டக்கூடிய ஒழுக்கத்தில் தன்னுடைய பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறதா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்கள்.